ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஈஷால தாங்க இருக்கோம். ஈஷால வந்து தமிழ் தெம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பாரம்பரிய திருவிழா நடந்துட்டு இருக்கு. அந்த பாரம்பரிய திருவிழால இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால் தாங்க. ஸ்டால்னு சொல்ல முடியாதுங்க, தமிழர்களோட இசைக்கருவிகள் மூவாயிரம் வருஷம் பழமையானது. இப்ப நம்ம யாருமே அதை வழக்கு வழக்குல பயன்படுத்துறது இல்ல. சோ இந்த பாருங்க, இந்த இசைக்கருவிகள் எல்லாம் காமி பாருங்க, இசைக்கருவியை காட்டு. ஓகேவா? சோ இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தம்பியை நான் மனசார பாராட்ட போறேன். நீங்க இந்த தம்பி இப்ப இந்த வாத்தியத்தை ஊதுவாங்க, வெயிட் பண்ணுங்க. இதோட பேர் என்னது? இந்த இசைக்கருவிக்கு பேரு கோணத்தாரை. இதை இந்த தம்பி சூப்பரா ஊதுவாங்க. இதை பார்த்த உடனே நீங்க வந்து பழைய காலத்து படங்களுக்கு போயிருவீங்க. ஊதுங்க. ஓகேவா? சோ எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அங்க காட்டல, ஓகேவா? சோ எல்லாருமே அந்த தம்பியை பாராட்டுங்க. சோ பாரம்பரிய கலைகளும் நம்மளோட பொக்கிஷங்களும் அழியாம பாதுகாக்கிறது உங்களோட கையில தாங்க இருக்கு. சோ நீங்களும் ஈஷாக்கு வாங்க. சோ இந்த மாதிரியான பாரம்பரிய இசை கருவிகளை பத்தி தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கோசை நகரான் தமிழர் தொல்லிசையகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.